வணக்கம் மகளே. ஸோ பிக் பாஸோட கான்செப்ட் வந்து யாரு உண்மையா இருக்காங்க, அதாவது நல்லவங்களா உண்மையா இருக்காங்க, நிறம் குணம் மாறாம யார் இருக்காங்க அப்படி என்பதுதான் பிக் பாஸோட கான்செப்ட், எந்த மொழிகளா இருந்தாலும். ஸோ இப்போ பிக் பாஸ் முடிய இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழமையும் 2 நாட்களும் வந்து வெளியில இருக்கு. இப்போ 8 பேர் இருக்காங்க. அந்த இன்றைய எபிசோட்ல லைவு, நம்ம எப்பயுமே லைவ் தான் பார்க்குறது. எபிசோட் பக்கம் போனாலே அங்கே என்ன பித்தலாட்டம் நடக்கும்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு 80% மக்கள் லைவ் தான் வந்து பார்க்குறாங்க. அந்த 80% மக்களும் அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? சரி. ஸோ இந்த இன்றைய லைவ் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே நிறம் மாறிட்டார்கள் காசுக்காக, 50 லட்சம் ரூபா காசுக்காக, ஃபெமிக்காக, அந்த ஸ்டேஜில் போய் நிற்கணும் அப்படின்றதுக்காக, அந்த வன்மம், அதற்காக யாரை வேண்டுமென்றாலும் குத்தலாம், முதல குத்தலாம், என்ன கேவலமான விடயமும் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு உள்ளுக்குள்ள இருந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, அப்புறம் வந்து தினேஷ், விஷ்ணு, மணி, விஜய்வர்மா, இவங்க எல்லாருமே வந்து கேவலமா பண்ணிக்கூட ஒரே ஒரு நபர் மட்டும் அவங்களுடைய குணமும் நிறமும் அவங்களுடைய தரமும் கண்ணியமும் மாறாம இருந்தாங்க பாருங்க. ஸோ இந்த காலமே வந்து அர்ச்சனாக்கு குறும்படம் போட்டு காமிக்குது. அர்ச்சனானா யாருன்னு மக்களுக்கு குறும்படம் போட்டு காமிச்சிருக்கு. ஸோ இது வந்து அவங்க என்னத்துக்கு பிக் பாஸ் டீம் வந்து பண்ணாங்களான்னு தெரியல. அர்ச்சனாவை ஒரு நெகட்டிவ் வேலை காமிக்க தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுதான் அர்ச்சனாக்கு ப்ளஸ்ஸாக வந்து மாறி இருக்கு. அதை பற்றி வந்து நம்ம பேசலாம். சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து மக்கள் சக்தியோட வெற்றி, அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, ஸோ இந்த பிக் பாஸோட கான்செப்ட் வந்து 2 விதம். இப்போ இந்த பிஆர் அப்படின்றாங்கல்ல, ஸோ இந்த பிஆர் அப்படின்றது வந்து இப்போ மட்டும் புதுசாக வரல மக்களே, சீசன் 2ல இருந்து அந்த பிஆர்ன்றது இருக்கு. சரியா? இப்போ ஏன் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து தளபதி விஜய் அண்ணா அவர்களாக இருக்கட்டும், தல அஜித் அண்ணா அவர்களாக இருக்கட்டும், ஸோ இப்போ பெரிய பெரிய நடிகர்கள்ல இருந்து இப்போ பிக் பாஸ் போகிற கண்டஸ்டன்ட்ஸ் யாருன்னே தெரியாம இப்போ ரசிகர்கள் வர முதலே, இவங்க பிக் பாஸுக்குள்ள முகம் காட்ட முதலே அவங்களுக்கு வந்து ஒரு பிஆர்ன்றது உருவாகும். பிஆர் அப்படின்னா எப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ என்னோட உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து என்னோட யூடியூப் சேனலில் வந்து நான் மெயின்டைன் பண்ணுறேன். 3 சேனல் கஷ்டப்பட்டு நான் உருவாக்கியிருக்கேன். சரிங்களா? ஸோ அண்ட் என்னுடைய இன்ஸ்டாகிராம் அது பாவிக்கிறதே இல்லை, ட்விட்டரும் பாவிக்கிறதே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சப்போஸ் நான் வந்து இப்போ ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் டெய்லி போடுறேன், எனக்கு ஒரு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ அந்த இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? என்னை பற்றி நல்லதுகளை வந்து எடுத்து போடணும். நான் வந்து பிக் பாஸில் போயிருக்கேன் அப்படி என்பதை என்னுடைய ரசிகர்கள் என்னை ஃபாலோ பண்ணுறவர்களுக்கு தெரிவிக்கணும். அப்போ இதை யார் பண்ணுவாங்க? வீட்டில் அப்பா அம்மாவுக்கு வந்து சமைக்கிற வேலை இருக்குது, குக் பண்ணுற வேலை இருக்குது, வீட்டை பார்க்குற வேலை இருக்குது. ஸோ ஒர்க் வேலைகள் இருக்கு. ஸோ அவங்களால இதை வந்து பண்ண முடியுமா? இல்லை தங்கச்சி அண்ணா தம்பி அப்படின்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, படிக்கிற வேலைகள் இருக்கு, அப்போ யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கக்குள்ள ஸோ இதை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு டீம் வந்து இருப்பாங்க, சரிங்களா? இல்லை இதே ஒர்க்காக வச்சிருப்பவங்க இருப்பாங்க, இல்லை நம்ம நண்பர்கள் உண்மையாக நேசிக்கிற உயிர் நண்பர்கள் வந்து இருப்பாங்க. இப்படி யார்கிட்டையாவது நான் வந்து இந்த பிக் பாஸ்க்கு போகிறேன், ஸோ நான் இருக்கிற வரைக்கும் என்னுடைய அக்கௌண்ட்டை பார்த்துக்கிறியா, இந்த போஸ்ட் ஒன்று போடுறியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொடுக்கறது. இது சீசன் 2ல இருந்து இது நடந்து கொண்டிருக்கு. சீசன் 2 டைட்டில் வின்னர் ரித்விகால இருந்து அந்த சீசன் போன ஜாசிகா, ஐஸ்வர்யா, மம்தாஷ் எல்லாருக்குமே செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் போய் அவங்களுடைய சோசியல் மீடியா, முக்கியமாக இன்ஸ்டாகிராம், அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா 2018 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்குள்ள அவங்களுக்கான போஸ்டெல்லாம் அவங்க வந்து போடப்பட்டிருக்கும், அவங்களுக்கான நியாயங்கள் வந்து குறும்படங்களாக காமிக்கப்பட்டிருக்கும், சரியா? ஸோ ரித்விகாடதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சீசன் 3யும் அதே கதை தான். சாண்டி அவர்களாக இருக்கட்டும், முகின் அவர்களாக இருக்கட்டும், தர்ஷன் அவர்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாரோட லாஸ்லி அவர்களாக இருக்கட்டும், எல்லாரோட இதுவுமே வந்து இதான் நடந்துச்சு. சீசன் 4 ஆரி அவர்கள் பல லட்சக்கணக்கான மக்களோட ஓட்டில் வின் பண்ண ஆரி அவர்களுடைய அக்கௌண்டே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 4-5 போஸ்ட் கிட்ட வரும். ஆரி அவர்களுக்கான பிஜிஎங்கள் போட்டு, ஆரி பண்ண விடயங்களை போட்டு, ஆரியோட போட்டோவை போட்டு மறக்காம ஓட் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நடந்திருக்கு. சீசன் 5ல வந்து பாத்தீங்கன்னா ராஜு அவர்கள், பிரியங்கா அவர்கள், ஸோ எல்லாருக்குமே இது நடந்திருக்கு. பிபி அல்டிமேட்ல பாலாஜி முருகதாஸ் அவர்கள், பிக் பாஸ் சீசன் 6ல அசீம் அவர்கள், ஸோ இப்போ அர்ச்சனா அவர்கள். அண்ட் அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ள இருக்க எல்லாரையுமேயோட அக்கௌண்ட்டுமே வந்து வேற யாரும் தான் ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்காங்க, ஹேண்டில் பை டீம் அப்படின்றீங்க. ஸோ இது வந்து புதுசு இல்லையா? இப்போ ஏன் கொண்டு வரேன் நீ? ஏன் அப்படின்னா இப்போ கமல்ஹாசனுக்கும் சரி, கமல்ஹாசனின் கட்டளையின்படி அந்த பிக் பாஸ் டீமுக்கும் சரி வந்து அர்ச்சனா அவர்கள் அந்த முதலாவது இடத்துல இருப்பது அவங்களுக்கு பிடிக்கல. முதலாவது இடத்துல வந்து மாயாக்கோ பூர்ணிமாக்கோ, முக்கியமா மாயாக்கு கிடைக்கணும் அப்படி என்பதுதான் கமல்ஹாசனோட விருப்பம். அதனால தான் அந்த பிரதீப் என்ற அப்பாவிக்கு வந்து ரெட் கார்டை கொடுத்து வெளியில் அனுப்பினார்கள். மனசாட்சி எல்லாமே இது எத்தனை ஜென்மத்துக்கு இந்த பாவம் வரப்போகுதுன்னு பாருங்க பண்ணவங்களுக்கு எல்லாம். ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச், சரியா? சரி, அப்படியே இருக்கக்குள்ள பிரதீப் ஒரு ஆண் என்றபடியா ஆணுக்கு தான் இப்போ பாதுகாப்பு இல்லையே, என்ன பண்ணாலும். ரவீனா வெளியில வந்தாங்க, ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, பாராட்டுக்கள் எல்லாம் குவியுது, சரியா? இதுதான் உண்மை, சரியா? ஸோ ஒரு ஆணுக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா ஒரு 2-3 மாதம் குரல் வரும், அதுக்கப்புறம் யாரது அவ்வளோ சிரிப்பில் ஒரு அழுகையா? நான் சொல்றேன், என்ன சொல்றேன்? சரி, அப்படி இருக்கக்குள்ள ஆணா இருந்தால் ஈஸியாக தூக்கிடலாம். இங்கே அர்ச்சனா ஒரு பெண், அதுவும் வந்து அர்ச்சனாவை குறை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. நேர்மையா இருக்காங்க, உண்மையா பேசுறாங்க, நல்லது பண்றாங்க, யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல, தெளிவான சிந்தனை, தெளிவான பாதை. ஸோ அதனாலேயே பல லட்சக்கணக்கான மக்களோட ஆதரவு. அப்ப என்ன சொல்லலாம், ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலையே. சரி, இந்த ஓட்டை வச்சே மக்களை ஏமாத்துவோம், சரியா? இது வந்து உண்மையான மக்கள் ஓடல, ஓட் போடல, கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு அப்படின்னு. ஏண்டா டேய், ஒரு 100 ஓட்டு கள்ள ஓட்டுன்னு சொல்லு, சரி 1000 ஓட்டும் கள்ள ஓட்டுன்னு சொல்லு, லட்சக்கணக்கில் ஓட்டு வருது. அர்ச்சனா அவர்கள்ட்ட அவ்வளோ காசு இருக்கா? அவங்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தா எவ்வளோ பணக்காரங்க போயிருக்காங்க. விசித்ரா இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறலே பணக்காரி விசித்ரா. அப்போ விசித்ராக்கு பிஆர்ஸ் இருக்கு, பண்ணிக்கொண்டு தான் இருக்காங்க. விசித்ராவோட போஸ்டரை போட்டு vote for mother, vote for mother Trisha, vote for mother superior அப்படின்னு அந்த அம்மா வந்து பிஆர்கள் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கு. ஆனா மக்கள் ஓட் போடுறாங்களா? இல்ல. அந்த மாயாக்கு மாயாஹாசன் ஒவ்வொரு வீக்கெண்டும் வந்து மாயா வல்லவர், மாயா நல்லவர், மாயா அப்படின்னு இந்த 4 நாள் பசியா இருக்கிறவன் சாப்பாடை கண்ணோட பாப்பான் பாருங்க, அப்படி பாக்குறாரு கமல்ஹாசன். மாயாவுக்கு அவ்வளவு விசுவாசம், அடிமைத்தனத்தின் உச்சம் கமல்ஹாசன், சரிங்களா? ஸோ அவர் வந்து மாயாவை ப்ரொமோட் பண்றாரு. கமல்ஹாசனோட பெய்ட் பிஆர்ஸ் வந்து மாயாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அர்ச்சனாவுக்கு எதிராக, அந்த மாயாவை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக வந்து வேற வேலைகள் செஞ்சு கொண்டிருக்காங்க. அண்ட் மாயாவோட சப்போர்ட்டர்ஸ், அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க வந்து இந்த கிந்திக்காரங்கள்ட்ட போய் காசை கொடுத்து மாயாவை ப்ரொமோட் பண்ணு, மாயாவை ப்ரொமோட் பண்ணு அப்படின்னு கேட்டது. இந்த தினேஷோட சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட்னா யார் ஹேண்டில் பண்ணுறது? டீம் தான் ஹேண்டில் பண்ணுது. விஷ்ணுவோட, அதுக்கப்புறம் வந்து இந்த பூர்ணிமாவோட, விஜய் வர்மாவோட, யாரு பிஆர் டீம் தான் ஹேண்டில் பண்ணுது. விஜய் வர்மா அடுத்த பணக்காரன். அப்ப அவன் காசு கொடுத்திருந்தா அவன் பிஆரை வச்சு ஓட்டெடுத்து முதலாம் இடத்துல வந்திருக்கலாம்ல, விசித்ரா வந்திருக்கலாம்ல, கமல்ஹாசனோட காசுகளை நிரப்பி மாயாக்கு அவ்வளவு லட்சக்கணக்கில் ஓட்டை வந்து எடுத்திருக்கலாம்ல, ஏன் முடியல? அப்படியெல்லாம் பெய்ட் பிஆர்ஸால பண்ண முடியாது, பெய்ட் போர்ட்ஸால பண்ண முடியாது. ஒரு கட்டம் தான், சரிங்களா? அதுக்கப்புறம் மக்கள் சக்தி தான். நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும், எவ்வளவு செட் பண்ணாலும், எவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணாலும், நீ நல்லவங்களா இருந்தா, நீ நல்லவனா இருந்தா மட்டும்தான் மக்கள் வந்து ஓட் போடுவாங்க, லட்சக்கணக்கில் ஓட் போடுறோம், முதலாவது இடத்துல உன்னால இருக்க முடியும். இந்த வீட்டில் அப்படி நல்ல மனசோட நல்ல குணத்தோட இருக்கிற ஒரே ஒரு உள்ள அர்ச்சனா. அதனாலதான் அர்ச்சனா கிட்ட கூட யாராலையும் வர முடியல. 3 லட்சம் ஓட்டு அர்ச்சனாக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்க மணிக்கு 1,30,000 ஓட்டு, மூணாவது இடத்துல தினேஷுக்கு 1,10,000 ஓட்டு. 8 அணி வச்சாலும் எட்டாது அர்ச்சனாவை நெருங்க. ஸோ இது அர்ச்சனாவின் நல்ல குணத்துக்கு உண்மையான மக்கள் கொடுக்குற ஓட்டு. அப்ப இதை வந்து முறியடிக்க முடியல. அதனால பொய் பித்தலாட்டங்கள் பண்ணி இன்னைக்கு காலையில ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க, பெய்ட் போட்ஸு யாருக்கு இருக்கு அப்படின்னு. அப்போ ஒட்டுமொத்தமா பெய்ட் பாட்ஸு, பெய்ட் பிஆர் யார் யார் கிரியேட் பண்ணிட்டு வந்தாங்களோ அத்தனை பேருமே வந்து அவங்க பண்ண வேலைகளை அர்ச்சனா மேல பழியா போடுறாங்க, சரிங்களா? அங்க அர்ச்சனாவோட ஸ்பீச்சை பார்த்தாலே, அர்ச்சனா அவர்களுடைய அந்த தெளிவான சிந்தனையை பார்த்தாலே மக்களுக்கு புரிஞ்சுது. அதே நேரத்தில் இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா, விஜயவர்மா, தினேஷ் இவங்களுடைய பேச்சுக்களை அவங்களுக்கு அவங்களே கொடுத்துக்கிட்ட செருப்படியா மாறி இருக்கு, சரிங்களா? உண்மையா விசித்ரா வந்து அர்ச்சனா கேட்டாங்க பாருங்க கேள்வி, என் அப்பா அம்மா வரைக்குள்ள நீங்க எப்படி பேசுறீங்க, இப்ப எப்படி பேசுறீங்க, அப்ப நீங்க தானே நடிக்கிறீங்க. நேத்து வந்து நான் உன்னை மட்டும் தான் ட்ரஸ்ட் பண்ணுவேன், மாயா பூர்ணிமா ட்ரஸ்ட் பண்ணலன்னு சொன்ன நீங்க இன்னைக்கு வந்து இப்படி பேசுறீங்களே, அப்ப என்ன மேம் இதுன்னு கேட்டோம்னா அந்த மாட்ட பதில ஓடி போச்சு.
விசித்ரா அவ்வளவு பெரிய ஃபேக்குன்னு உலகத்துக்கே தெரியும், சரிங்களா? ஸோ இப்படி பிக் பாஸ் டீம் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக பண்ண வேலை அது அர்ச்சனா அவர்களுக்கே பிளஸாக தான் மாறி இருக்கு, சரிங்களா? அர்ச்சனாவை இவ்வளவு நாள் புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்ப புரிந்துகிட்டார்கள், சபாஷ் அர்ச்சனா என்றார்கள், சரிங்களா? ஓகே, ஸோ இதுதான் மக்களே இந்த போலியான ஒட்டுமொத்த ஹவுஸுமே வந்து அர்ச்சனாக்கு எதிராக இருந்தாலும் முழு வீடுமே எதிராக இருந்தாலும் மக்கள் சக்தி அர்ச்சனாவை புரிந்துகிட்டார்கள், அர்ச்சனாவின் நேர்மையை தெரிஞ்சுக்கிட்டார்கள். அதனால அர்ச்சனா பக்கம் நின்றார்கள். அர்ச்சனா அவர்களின் மக்கள் சக்தி இந்த பொய்யான சூழ்ச்சிகளுக்கு மத்தியில வெற்றியை வந்து பெற்றிருக்கு. அதுதான் இன்று லைவ்ல நாங்க காலையில பார்த்தது. அதான் பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், அர்ச்சனாவின் உண்மைகள் வெற்றியை வந்து பெற்றிருக்கு, சரிங்களா? Simple and powerful. So and அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூர்ணிமா வந்து வெளியில போயிட்டு அப்படின்றாங்க. ஸோ ஓட் படி வந்து பார்த்தீங்கன்னா மாயா தான் கடைசியில் இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. பிரதீபண்ணா ரசிகர்கள் ஸோ தரமான சம்பவம் இந்த மாயா வெளியில் இப்போ பண்ணி கொண்டிருக்காங்க. தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த மாயா இந்த வீக் வெளியில போகணும். Let's see, சரிங்களா? அர்ச்சனா அசைக்க முடியாத உச்சத்தில் இருக்காங்க. இன்னும் ஒரு 7 நாள்ல அர்ச்சனாவின் வெற்றி போஸ்டர் வெளியில வரும், சரிங்களா? இந்த சீசன் 7 டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான். அது இந்த சீசனுக்கு பெருமை. அர்ச்சனா கையில் அந்த டைட்டில் வர்றது அந்த டைட்டிலுக்கு பெருமை, சரிங்களா? ஓகே மக்களே, என்னோட கருத்துக்கள் இது. என்னோட கருத்துக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களோட கருத்துக்களையும் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.